Hi, welcome back to my YouTube channel Ibrahim. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது குவாண்டம் மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருந்த குவாண்டம் எத்திக்கல் ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டோட முதலீட்டு முறை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஒரு ஷரியா பேஸ்டு முதலீடு. ஈவன் ஷரியாவாக இருந்தாலும் வந்து இவங்க ஜெயினிசத்தையும் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது இந்த ரெண்டுலையும் இருக்கிற நல்ல விஷயங்களை எடுத்துக்கிட்டு அவங்க எத்திக்கலாக வந்து முதலீடு பண்ணுறாங்க. இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் எத்திக்கலாக இவங்க முதலீடு பண்ணுவாங்க. எத்திக்கலாக என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து எந்த நிறுவனம் வந்து அதாவது வட்டிக்கு கொடுக்குதோ அந்த நிறுவனத்தில் முதலீடு பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி எந்த நிறுவனம் வந்து ஆல்கஹால், அதுக்கப்புறம் வந்து கேஷினோ, அதுக்கப்புறம் வந்து மிலிட்ரி பேஸு, அதுக்கப்புறம் ஆயுதம் சம்பந்தமான விஷயங்களில் வந்து எந்த நிறுவனம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுதோ அந்த நிறுவனங்களில் இவங்க முதலீடு பண்ண மாட்டாங்க. அதாவது குறிப்பாக வந்து மனிதனுக்கு எந்த தீங்கும் விளைவிக்காத நிறுவனங்களில் இவங்க முதலீடு பண்ணுவாங்க. நீங்கள் இஸ்லாத்தில் ஷரியாவும் வந்து இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து தவிர்த்துக்க சொல்லுது. அதே மாதிரி ஜெயினிசத்துலையும் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட முதலீட்டு முறையும் வந்து இப்படி தான் வந்து அவங்க கட்டுப்பிடிச்சு வச்சிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஃபண்டை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டு ரீசெண்ட் டயத்தில் லான்ச் பண்ணியிருந்தாங்க. கடந்த 2024 வந்து டிசம்பரில் லான்ச் பண்ணாங்க. லான்ச் பண்ண டயத்தில் இந்த ஃபண்டோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் முகமதிப்பில் தான் வந்து லான்ச் பண்ணாங்க. இன்னைக்கு இதோட வேல்யூ வந்து இந்த பங்கு சந்தை இறங்கி இருக்கிறதுனால இதோட வேல்யூ வந்து குறைஞ்சிருக்கு. 9.62 அப்படிங்கிற அளவுக்கு இப்போ ப்ரைஸ் இப்போ அவைலபிளாக இருக்குது. இந்த ஃபண்டை பற்றின ஃபுல் விவரங்கள் நம்ம பார்க்கலாம். சப்போஸ் நீங்கள் எத்திக்கல் முதலீடு பற்றி இன்னும் ஆர்வமாக இருந்தீங்கன்னா நான் 2-3 வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். ஒன்று டாடா எத்திக்கல் ஃபண்டை பற்றி நான் போட்டிருக்கேன். அடுத்தது தாருஸ் எத்திக்கல் ஃபண்டுன்னு ஒன்று போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ETF, ஷரியா ETF பற்றி நான் போட்டிருக்கேன். அந்த ஃபண்டுகளோட அந்த லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். அதன் மூலியமாக நீங்கள் பார்த்து அதை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த குவாண்டம் எத்திக்கல் ஃபண்டு வந்து நான் சொன்னது மாதிரி டிசம்பர் 20, 2024 வந்து லான்ச் பண்ணாங்க. இந்த ஃபண்டோட கேட்டகரி வந்து தீமேட்டிக் ஃபண்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஹை ரிஸ்க் கொண்டது. ஏன்டா இவங்க வந்து ஒரு தீம் பேஸ்டாக முதலீடு பண்ணுறதுனால வந்து இதோட ரிஸ்க் லெவலுங்கிறது அதிகமாக இருக்கும். இந்த ஃபண்டோட பெஞ்ச் மார்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 500 ஷரியா TRI, அதாவது டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸ்ங்கிறது, அதாவது சரியால இருக்கிற ஒரு 500 ஸ்டாக்களை வந்து இவங்க பிக் பண்ணி அதுலேருந்து குறிப்பிட்ட ஸ்டாக்கள் தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணுவாங்க. அந்த ஸ்டாக்கோட எண்ணிக்கை வந்து 30லேருந்து 50 வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்தது நீங்கள் இப்படிப்பட்ட தீமேட்டிக் ஃபண்டில் முதலீடு பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் குறைந்தபட்சமாக 7 வருஷத்துலேருந்து ஒரு 10 வருடம் நீங்கள் முதலீடு பண்ணுறது சிறந்ததாக இருக்கும். அடுத்தது இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து டைரக்ட் பிளானில் வந்து 0.74 இருக்குது. அதே நேரத்தில் ரெகுலர் பிளானில் பார்த்தீங்கன்னா 2.09 இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்பயுமே வந்து ரெகுலர் பிளானை தவிர்த்துக்க சொல்லுவேன். உங்களுக்கு ஆன்லைனை பற்றின விவரங்கள் இல்லாட்டி நீங்கள் யாராச்சும் ஒரு ஏஜென்ட் மூலியமாக நீங்கள் முதலீடு பண்ணலாம். நீங்கள் ஆன்லைனை பற்றி நீங்கள் கற்றுக்கிட்டு கூடிய விரைவில் வந்து ரெகுலர் பிளான்லேருந்து மாறுறது நல்லது. ரெகுலர் பிளானை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து நீங்கள் பெரிய அளவில் செலவு பண்ணுவீங்க. நிறைய ஏகப்பட்ட ஏஜென்ட்டுகள் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து உங்களுக்கு கிடைக்கிற லாபத்தை விட அவங்களுக்கு கோடிக்கணக்கில் லாபம் கிடைக்குது. இதுக்கு எல்லாம் காரணம் நாம தான். ஸோ நாம் நம்மளை திருத்திக்காத வரையில் வந்து நம்ம கையிலேருந்து நம்ம பணமே வந்து மறைமுகமாக அவங்களுக்கு போயிட்டுருக்கு. அதனால வந்து நீங்கள் ஆல்வேஸ் Try to invest in direct plan, அதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன். ஸோ ஆல்வேஸ் நீங்கள் ரெகுலர் பிளானை தவிர்த்துக்கிட்டு டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணுறது நல்லது. இந்த ஃபண்டில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து ஈக்விட்டியில் வந்து கிட்டத்தட்ட 46.5% வந்து ஈக்விட்டியில் முதலீடு பண்ணியிருக்காங்க. இந்த ஃபண்டில் அரௌண்ட் ஒரு 40 க்ரோர்ஸ்க்கு வந்து முதலீடு இருக்குது. ஈக்விட்டியில் 46% தான் முதலீடு பண்ணியிருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இவங்க கையில் வந்து கேஷ் வந்து 53% வந்து கேஷ் வச்சிருக்காங்க. அதாவது மார்க்கெட் சரிஞ்சிட்டு இருக்கிறதுனால இவங்க கேஷ் இன்னும் கையில் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த சரிவுலனா வந்து அவங்க முதலீடு பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எப்படிப்பட்ட ஸ்டாக்ல முதலீடு பண்ணுறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்படி கேஷ் அவங்க கையில் இருக்கப்ப பங்கு சந்தை சரிஞ்சாலும் அவங்களுக்கு இதுதான் வந்து கரெக்டான டைம். ஸோ இந்த ஃபண்டு வந்து கரெக்டான டயத்தில் ஓப்பன் ஆயிருக்கு, கரெக்டான டயத்தில் பங்கு சந்தையில் சரிவும் இருக்குது. சப்போஸ் இந்த சரிவு நின்றுச்சா அல்லது இன்னும் சரியும் பட்சத்தில் வந்து இவங்களுக்கு அது இன்னும் ஃபேவராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தான் இப்போ வந்து ஒரு 40 ஃபில்ஸ் வந்து குறைஞ்சிருந்தாலும் அவங்க பங்குகளை வாங்க வாங்க எப்படியா இருந்தாலும் இந்த பங்கு சந்தை சரிவுங்கிறது ஒரே தெரியாக சரிஞ்சிடாது. ஈவன் வந்து இன்னும் ஒரு 10% சரிஞ்சாலும் கூட இவங்களுக்கு அது பெனிஃபிட்டாக போகும். ஸோ அப்படிப்பட்ட முதலீட்டு வாய்ப்புங்கிறது இந்த ஃபண்டில் இருக்குது. ஸோ அவங்க கையில் இருக்க அந்த 50% வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கெட்டில் கொண்டு வருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது இவங்க எப்படி முதலீடு பண்ணுறாங்க, எப்படிப்பட்ட ஸ்டாக்கில் தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அவங்க ஸ்டாக் அட்ரஸபிள் பார்த்தீங்கன்னா வந்து அந்த யூனிவர்ஸில் 750 ஸ்டாக் வந்து எடுத்து ஃபில்டர் பண்ணி அதில் 350 ஸ்டாக்கை வந்து எடுக்கிறாங்க. இதில் இனிஷியல் எத்திக்கல் ஸ்க்ரீனிங்கில் வந்து 350 ஸ்டாக்கில் வந்து அவங்க எடுக்க முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வச்சிருக்கிற பேராமீட்டர் படி வந்து அதையும் ஃபில்டர் பண்ணி அதுலேருந்து ஒரு 150 ஸ்டாக்கில் வந்து ஃபில்டர் பண்ணி எடுக்கிறாங்க. ஃபில்டர் பண்ணி ஃபைனலாக எந்தெந்த அவங்க வச்சிருக்க அந்த ரூல்ஸ் படி எந்த எத்திக்கலாக வந்து அவங்க மேனேஜ் பண்ணுறாங்களோ அப்படிப்பட்ட அந்த நிறுவனத்தை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணி அதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 30லேருந்து 50 ஸ்டாக்கில் வந்து முதலீடு பண்ணுறாங்க. இந்த ஃபண்டில் நீங்கள் முதலீடு செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா குறைந்தபட்சமாக 500 ரூபாய்க்கு நீங்கள் முதலீடு பண்ண முடியும். அதே நேரத்தில் நீங்கள் SIP முதலீடு பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா 100 ரூபாய்க்கு கூட நீங்கள் SIP start பண்ணலாம். ஸோ அப்படிப்பட்ட முதலீட்டு வாய்ப்பை இந்த ஃபண்டு குவாண்டம் எத்திக்கல் ஃபண்டு கொடுத்துருக்கு. மேலும் இந்த ஃபண்டோட ஃபேக்ட் ஷீட்டை நம்ம பார்க்கலாம். அதாவது எவ்ரி மந்த் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் வந்து அந்த ஃபேக்ட் ஷீட்டை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஃபண்டோட ஃபேக்ட் ஷீட் வந்து ஆல்ரெடி ரிலீஸ் ஆயிடுச்சு. நம்ம அந்த ஃபேக்ட் ஷீட்டில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறது குவாண்டம் எத்திக்கல் ஃபண்டோட அந்த ஃபேக்ட் ஷீட் தான் பார்க்குறீங்க. நான் சொன்ன அந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இது தீமேட்டிக் ஃபண்டு, எப்போ இந்த ஃபண்டு லான்ச் பண்ணுச்சு, இந்த ஃபண்டோட பெஞ்ச் மார்க் என்ன அப்படிங்கிற அந்த விஷயங்கள் இருக்குது. கரண்ட்லி வந்து என்ன ரேட்டில் இருந்துச்சு அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. கரண்ட்லி இருக்க ஏஎம் சைஸ் என்ன, ஆவரேஜ் ஏஎம் சைஸ் என்ன அப்படிங்கிற அந்த டீட்டெயில் இருக்குது. ஃபண்ட் மேனேஜரோட பேர் பார்த்தீங்கன்னா ஷைரிங் மெஹ்தா அப்படிங்கிறவர். இவருக்கு கிட்டத்தட்ட 18 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு ஃபண்ட் மேனேஜராக இருக்கார். அடுத்தது இந்த ஃபண்டோட எக்ஸிட் லோட பொறுத்த வரைக்கும் அந்த டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது அடுத்தது எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் எவ்வளோ அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது ஹோல்டிங், செக்டார் ஹோல்டிங் எப்படிப்பட்ட செக்டாரில் இவங்க முதலீடு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐடியில் பெரிய அளவு பண்ணுறாங்க. 10.82% வந்து ஐடியில் முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது ஆட்டோமொபைலாக இருக்குது 10%. அதுக்கப்புறம் கன்சியூமர் டியூரபிளில் வந்து ஒரு 5.42%. அப்புறம் எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்டில் வந்து 3.7%. அப்புறம் health care, auto components, chemical, அப்புறம் அக்ரிகல்ச்சர், பெட்ரோலியம் ப்ராடக்ட், அப்புறம் வந்து பர்சனல் ப்ராடக்ட் அப்படின்னு பல துறையில் அவங்க முதலீடு பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு வெல் டைவர்சிஃபிகேஷன் கிடைக்குது. இவங்க செய்கிற முதலீடு பண்ணுற அந்த ஸ்டாக்குகளோட அந்த டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். இவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இது வரைக்கும் வந்து ஒரு 38 ஸ்டாக்கில் இவங்க முதலீடு பண்ணுறாங்க. ஓவராலாக அவங்க சொன்னது வந்து 30லேருந்து 50 ஸ்டாக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஆல்ரெடி 38 ஸ்டாக்கில் இவங்க முதலீடு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக்குகளோட ஹோல்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இருக்கிற வந்து டாடா, பெரிய அளவில் ஃபர்ஸ்ட் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் மோட்டார் இருக்குது. டிவிஎஸ் வந்து 2.47 முதலீடு பண்ணுறாங்க. அதற்கு அடுத்து டிசிஎஸ் இருக்குது, அதுக்கப்புறம் இன்ஃபோசிஸ் இருக்குது, மெரிகோ இருக்குது, மாருதி சுசுகி இருக்குது, ஹேவல்ஸ் இருக்குது, கிராம்டன் கிரீவல்ஸ், விப்ரோ, ஏபிபி, வினாத்தி ஆர்கானிக்ஸ், அதுக்கப்புறம் பஜாஜ் ஆட்டோ, டாக்டர் லால் பத்லாப், அதுக்கப்புறம் ஹீரோ மோட்டார் கார்பரேஷன் அப்படிங்கிற பல ஸ்டாக்ல வந்து இவங்களோட முதலீடு இருக்குது. ஈவன் தோ வந்து எல்லா ஸ்டாக்லையும் பார்த்தீங்கன்னா இவங்களோட ஹோல்டிங் வந்து ரொம்ப பெரிய ஹோல்டிங்லாம் கிடையாது. அதிகபட்சமாகவே வந்து 2.47% வந்து டிவிஎஸ் மோட்டார் தான் இருக்குது. அதற்கு அடுத்தது வந்து டிசிஎஸ்ல வந்து ஒரு 2.4% வந்து இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து எல்லாமே வந்து அதுக்கு குறைவாக தான் இருக்குது. ஸோ உங்களோட ரிஸ்க்குங்கிறது ரொம்ப அதிக அளவில் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். இப்போ வந்து இது வந்து ஒரு இனிஷியல் வந்து இப்போ இந்த ஃபேக்ட் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ இனிஷியலாக வித்தின் 1 மந்த்துக்குள்ளே தான் வந்திருக்கு. இன்னும் இந்த ஃபண்டு மெச்சூர் ஆகும் பட்சத்தில், அதாவது இன்னும் சில காலங்கள் அல்லது ஒரு 6 மாதமோ அல்லது ஒரு வருஷம் போகும் பட்சத்தில் இந்த ஃபண்டோட அந்த ஃபுல் டீட்டெயில் நம்மளாட்டி பார்க்க முடியும். ஏன்னா இப்போ வந்து ரிஸ்க் குறியீடை பற்றின அந்த விவரங்கள் எல்லாம் இன்னும் வெளியில் வரல. அடுத்தது இது தீம் ஃபண்டாக இருக்கிறதுனால வந்து இதோட ரிஸ்க் எப்பயுமே அதிகமாக தான் இருக்கும். அதை தான் இவங்க ரிஸ்கோமீட்டரில் வந்து மீன் பண்ணி காமிச்சிருக்காங்க. ஸோ எத்திக்கலாக வந்து யாரெல்லாம் முதலீடு பண்ணணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்கு இந்த ஃபண்டு சிறந்ததாக இருக்கும் நான் நம்புகிறேன். இந்த ஃபண்டை பற்றி ஆரம்பத்துலேருந்தே வந்து சொல்லியிருந்தாங்க, என்எஃப்ஓ பற்றின விவரங்கள் வெளியிடணும் அப்படின்னு பலரும் கேட்டிருந்தீங்க. பட் இருந்தாலும் வந்து நான் எதுக்கு வெயிட் பண்ணாண்டா, பங்கு சந்தை வந்து ஒரு சரீர மாதிரியே ஒரு அன்சர்டனிட்டியாக நமக்கு கடந்த செப்டம்பர்லேருந்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ யாரெல்லாம் வந்து 10 ரூபாய்க்கு போட்டாங்களோ இப்போ வந்து 9.4க்கு இருக்கலாம். சப்போஸ் நீங்கள் முதலீடு பண்ணிருந்தீங்கன்னா SIP முதலீட்டை வந்து துவங்கிக்கோங்க. ஏன்னா இந்த ஃபண்டில் ஒவ்வொரு சரிவுலையும் நீங்கள் முதலீடு பண்ணுறது சிறந்ததாக இருக்கும். அதே மாதிரி எப்போ வந்து இப்போ 9.6க்கு இருக்குது, திடீர்னு வந்து இந்த பங்கு சந்தை வந்து ஒரு பெரிய சரிவு வரும் பட்சத்தில் சப்போஸ் 8 ரூபாய்க்கு அல்லது 9 ரூபாய்க்கு போணுச்சுன்னா மேலும் நீங்கள் லம்சம்ல முதலீடு பண்ணுறது சிறந்தது. ஸோ உங்களுக்கு நீங்கள் ஒரு ஆவரேஜான ஒரு என்ஏவி வேண்டாம் தொடர்ந்து முதலீடு பண்ணிட்டு இருக்குங்க. ஸோ பங்கு சந்தையில் வர சரிவை பார்த்து நீங்கள் அச்சப்படாதீங்க. ஒவ்வொரு சரிவையும் நம்ம ஒரு முதலீடு வாய்ப்பாக நம்ம தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணலாம். SIP முதலீட்டாளராக இருந்தால் எக்காரணத்தை கொண்டு உங்களோட SIP நீங்கள் நிப்பாட்டிடாதீங்க. ஏன்னா இந்த டயத்தில் தான் வந்து SIPயில் வந்து உங்களுக்கு அதிக யூனிட் கிடைக்கும். ஸோ அக்குமுலேஷனும் கொஞ்சம் அதிகமாக பண்ணிக்கோங்க.
பார்க்கலாம் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் வந்து இந்த எஃப்ஐஐ இன்னும் செல் பண்ணிட்டு இருக்க போகிறாங்கன்னு பார்ப்போம். எப்படியா இருந்தாலும் இதே மாதிரி போயிடாது, ஏதாச்சும் ஒரு மாற்றங்கள் வரும். திருப்பி வந்து மார்க்கெட்டில் வந்து நம்மளோட பங்கு சந்தை வந்து திருப்பி உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட நம்பிக்கையோட நான் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.